நீங்க ஹப் மாதிரியினை வரைந்து அதன் கூறுகள் என்ன செய்ய குறிப்பிட்டு விளக்குகள்னு சொல்லி கேட்கலாம். சரியா? இப்ப அதான் நான் என்ன செய்யணும் இந்த கிளாஸ்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். மூணாவது விஷயம் நான் பார்த்தோம், இந்த ஹப் மாதிரின்னு சொல்லக்குள்ள மொத்தமாக நமக்கு மெயினாக எட்டு கூறுகள் இருக்குது, எக்ஸ்ட்ராவா மூணு கூறு தரப்பட்டிருக்குது. அப்ப அதுல எங்களுக்கு ஆஹ் என்ன தொடர்பாடுனர், குறிமுறைகள், வாய்க்காப்பாளர், வேசன ஊடகம், ஒழுங்காக்கி, வடிகட்டி, பெறுநர் தாக்கம். சரியா? அது போல எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா தரப்பட்டிருக்குது அந்த பின்னூட்டமும் அதே போல ஊடக விஸ்தீரணமும் அதே போல ஊடக என்ன திரிவும் இரைச்சலும் தரப்பட்டிருக்குது. சரியா? இப்ப நான் சொன்ன எப்படி ஸ்டார்ட் பண்ண போறோம், நாங்க இப்படி வட்டத்தை நீங்க வரைகிறீங்க. சரியா? என்ன செய்யணும், இப்படி வட்டத்தை வரையணும். எத்தனை வட்டம் இருக்குது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது வட்டம் இருக்குது. சரியா? ஒன்பதா எட்டா இருக்குது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்குதுனே. எட்டை நீங்க வரைகிறீங்க. சரியா?
எட்டு.
ஓ, எட்டை வரைஞ்சிட்டு ஆஹ் நடுவுல என்ன செய்ய போறீங்கன்னா இப்படி கோடு அடிக்க போறீங்க. வரையுங்களா? கொப்பியில நீங்க வரைஞ்சி பாருங்க அதை. அல்லது டியூட் இருந்தா ஓகே, இல்லாட்டி நீங்க ரஃபா நோட்ஸ் பண்ண நோட் எடுக்கிறார்கள் வரைஞ்சி படிக்கிற மாதிரி செய்யணும்னு கொட்டுங்க. சரியா? மறு என்ன செய்யுங்கன்னா அப்படி கிடையா ரெண்டு கோடு வரைய போறீங்க. இந்த வரைஞ்சிருக்குது பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்களா. இப்படி என்ன செய்யுங்க, வரையுங்க. இப்படி ஒன்று இப்படி ஒன்று வரையுங்க. சரியா? வரைஞ்சிட்டு பிள்ளைகள் ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ண போறீங்க. இந்த அம்புக்குறியில கொஞ்சம் தெளிவா இருக்கணும். இந்த அம்புக்குறி என்ன விஷயம் தெளிவா இருக்கணும்? நாங்க இதுல பாருங்க, உங்களோட கைட்ல வந்துட்டு உங்களோட கைட்ல பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்பதாம் பக்கம். சரியா? முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் கைட்ல பாருங்க. இந்த அம்புக்குறி என்ன செய்யப்படுங்கன்னு சின்ன பிள்ளைகள் வந்துட்டு இந்த பின்னூட்டம் தானே, இந்த பின்னூட்டத்துக்கு பிள்ளையா போட்டிருக்கிறாங்க. பின்னூட்டம் வந்துட்டு நமக்கு என்ன தொடர்பாடுன்னு இருந்து இஞ்ச போகுமா இல்ல இங்க இருந்து இஞ்ச வருமா பாருங்க. என்ன இப்படித்தான் வரணும். சரி, அவங்க என்ன படிக்கிறாங்க உங்களோட கைட்ல இப்படி கொடுத்திக்கிறாங்க. அப்ப இது பிள்ளை. சரியா? இந்த டியூட்ல இருக்கிற மாதிரி என்ன செய்யுங்க, மார்க் பண்ணி கொள்ளுங்க. சரியான பிள்ளைகள்? ஏன்னு சொன்னா இந்த பின்னூட்டம் இருக்குதானே, இந்த பின்னூட்டம் வந்துட்டு நமக்கு என்ன செய்யணும்னா ஆஹ் இந்த சைட்ல இருந்தா வரணும். சரி, அங்கே தான் வரணும். ஏன்னா அஞ்சானே பெருநர் இருக்கிறாங்க, இங்கே தாக்கம் எல்லாம் ஏற்படும் பாருங்க. இங்க இருந்து அந்த தகவல் இங்க வரணும். சரியா? அப்ப மாறி கொடுத்தீங்க, அதையும் கட்டாயமா நோட் பண்ணி கொள்ளணும். இஞ்சால பாருங்க பிள்ளைங்க, சிலப்படிக்கு நமக்கு ஊடக விஸ்தீரணம்டா என்னண்டா ஒரு நான் சொல்லி தருவேன், பின்னைக்கு சொல்லி தருவேன்னா இங்கே தகவலுக்கு என்ன செய்வாங்கன்னா அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த சைட்ல. சரியா? அதையும் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. இங்க வந்துட்டு என்ன நாய்ஸ், இங்க தடை ஏற்பட்டுக்குது. சரியா? என்ன இந்த செய்தி திரிபடையப்பட்டுக்குது, ஒரு முக்கோணம் அரிய மாதிரி இருக்குது. இந்த செய்தி என்ன செய்யும்னா திரிபடையப்படும். அதே போல இங்க தடையும் ஒன்று இருக்குது இந்த இதுக்குள்ள. இதையும் நான் சொல்லி தருவேன், பின்னுக்கு நாங்க படிப்போம். சரியா? ரைட். அப்ப உங்களோட கைட்ல பாருங்க பிள்ளை போடப்பட்டிருக்குது. உங்களோட கைட்ல வந்துட்டு என்ன விஷயம்னு சொன்னா அந்த சில இடங்களை டைப் பண்ணாம பட்டிக்குது பாருங்க. முப்பத்தி ஒன்பதாம் கைடை பெரட்டி பாருங்க. இப்படி இந்த சைட்லயும் டைப் பண்ணி படலை, இதுலயும் வரல. இது என்னன்னு சின்ன பிள்ளைகள் அங்க தடை ஏற்பட்டுக்குது. சரி, அது பிரிண்ட் பண்ண படலைன்னு சொல்லி அர்த்தம் இல்லை. உங்களோட கைட்ல தடை ஏற்பட்டபடி நாய்ஸ் ஏற்பட்டது பட்டிக்குது. சரி, அதான் நீங்க காரணம். உண்மையான ஹப் மாதிரி அதான். சரியானே? என்ன பிள்ளைன்னா உங்க இந்த அம்புக்குறி மட்டும் பிள்ளை, அதான் நான் இதை எடுத்து போட்டிக்கிறேன். சரியா? இதுல எப்படி அங்க நோய்ஸ் ஏற்பட்டுக்குது. சரியா? இப்ப நீங்க என்ன செய்யணும், இதை வரையணும்.
இதை என்ன செய்யணும், நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு வரையக்கூடிய ஒரு டேலண்ட் வந்து நீங்க வளர்த்துக் கொள்ளணும். சரியா? இந்த கூறு இப்படியே போகுது பாருங்க, இப்படி எந்த கூறு வளர்த்தையும் கொடுக்குறீங்க. இங்கால ஊடக விஸ்தீரணம், மீடியா அம்பிளிபிகேஷன் சொன்னா ஊடக விஸ்தீரணம் எழுதி கொள்ளுங்க தமிழில். ஊடக விஸ்தீரணம், இது ஊடக திரிவு மற்றும் இரைச்சல். எடுத்தலைங்க முக்கோண அரிய மதிக்குது. கண்டென்ட் தகவல் தான் போகுது எல்லா பக்கத்தாலையும். சரியா? இது ஊடக திரிவு மற்றும் இரைச்சல். இது என்ன பிள்ளையால்? பின்னூட்டம்னா ஃபீட்பேக்னா என்ன? பின்னூட்டம். சரியா? இப்படி நீங்க என்ன செய்யணும், எட்டு வட்டம் அடிச்சு என்ன இப்படி வரையக்கூடிய எழுதிக்கணும். சரிதான்? நீங்க வரைஞ்ச என்ன செய்யணும், உங்களுக்கு மார்க்ஸ் தருவாங்க. இப்படி வரையணும். சரியா? இப்ப நாங்க பார்க்க போற பிள்ளைகள் வந்துட்டு, ஓ சொல்லுங்க,
நாமளும் வரையக்குள்ள தடைய போட்டு காட்டணுமா?
எந்த தடை இது இன்னைக்கிறது இல்லை, அதை அது தேவையில்லை, நீங்க சும்மா வரையலாம், பிரச்சனை இல்லை. தடையை நீங்க காட்டணும்னு சொல்லி இல்லை, வரையலாம், இப்படி வரையலாம் நீங்க, அதில் பிரச்சனை இல்லை. சரியா? ரைட். ஆனா தடை ஒன்று இருக்கிறதை அமைச்சு கொள்ளுங்க. அந்த உங்களோட கைட்ல இப்படி அழிஞ்ச மாய்க்கு தானே, அது பிரிண்ட் பிரிண்டிங் மிஸ்டேக் இல்லை, அது அப்படி அதான் உண்மையான ஹப் மாதிரி. சரி, நான் என்னதுக்காக இதை எடுத்து போட்டேன்னா அந்த அம்புக்குறியில சின்ன ஒரு பிள்ளை நடிக்குது. சரியா? நீ நான் இங்கே எடுத்து போட்டிக்கிறேன், அந்த விஷயத்தையும் அமைச்சு கொள்ளுங்க. ரைட். இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் பிள்ளைகள், மாதிரி வரைஞ்சிட்டு. சரியா? இப்ப நாங்க என்ன செய்ய போறோம், ஒவ்வொரு கூறுகளாக விளக்கிட்டு போக போறோம். அப்ப விளக்கத்தை நான் என்ன செய்ய போறேன்னா உங்களுக்கு தரப்போறேன். விளக்கத்தை என்ன செய்ய போறேன்னா ஒவ்வொன்றுக்குமான விளக்கங்களை நோட் பண்ணி தரப்போறேன். அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க, ஆஹ் ஒரு கொப்பி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க, படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். சரியா? ஒரு கொப்பி ஒன்றும் பேனை ஒன்று மனுஷங்க எடுத்து தலை போடுங்க. ஹப் மாதிரி வரைந்து எழுதிங்கனே, அப்ப வரைகிறதுக்கு மேலுக்கு இடம் விட்டுடுங்க. ஒரு வரைஞ்சி பாருங்களே, வரையக்குள்ள கைக்கு ஒரு பழக்கமா இருந்தானே, இப்ப வரைஞ்சி ஒரு ஸ்பேஸ் ஒன்று விட்டு போட்டு இப்ப தலை போட்டுக்கொள்ளுங்க, தொடர்பான போட்டுக்கொள்ளுங்க. இப்ப ஒவ்வொரு கூறுகளாக பார்க்க போறோம். சரியா? அப்ப ஒரு விஷயம் விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளையால், நாங்க ரெண்டு தசம் மூணுல படிச்சோம் என்ன, தொடர்பாடல் செயற்பாட்டின் அடிப்படை கூறுகள். அதுல தெளிவறிக்கணும், சில ஆட்கள் கன்ஃபியூஸ் ஆகிற, கிளியரா படிச்சு கொள்ளுங்க. சரியா? அது தொடர்பாடல். இது என்ன பிள்ளையால், வெகுசன தொடர்பாடல். இதை மறக்கவே கூடாது. சரியா? நீ ரைட். இப்ப மூணாவது போட்டுக்கொள்ளுங்க பிள்ளையால், தொடர்பாடல். சரியா? ரைட். தொடர்பாடல் சிலக்குள்ள பாருங்க, இங்க போட்டிக்கிறாங்க. இங்கு தொடர்பாடல் என்று குறிப்பிடப்படுவது வெகுசன தொடர்பாடல் செயற்பாட்டில் ஈடுபடும் அங்கத்தவர்களாகும் அப்படின்னு சொல்லி தரப்பட்டிருக்கு. சரியா? ரைட். அப்ப நாங்க ரெண்டாவது நிலையில படிச்ச பிள்ளையால் என்ன தொடர்பான உங்களுக்கு தெரியும். சோட்டா சொல்லுங்க. அப்ப தொடர்பான்னு சொன்ன யாரு?
தகவலை வந்து நம்ம தகவலை
தகவலை முன்வைப்பு.
ஆஹ் என்ன தகவல் என்ன செய்யற முன்வைப்பவர். என்ன தகவலை யாருக்கு ஏற்ற வகையில முன்வைக்கணும்?
பெறுநருக்கே.
பெறுநருக்கு ஏற்ற. பெறுநர்களுக்கு.
வெரி குட், பெறுநருக்கு ஏற்ற வகையில முன்வைக்கும். சரி, அந்த கொஸ்டின் பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பாஸ் பேப்பர்ல ரெண்டாவது கொஸ்டின்ல நாலாவது வந்து இது இன்ஷால்லா பாஸ் பேப்பர் விளங்கும் உங்களுக்கு. ரைட், அதான் நான் டீப்பா விளங்கப்படுத்துறேன். அப்ப நாங்க வந்து தகவல் ஒன்றை முன்வைச்சு சொல்லி படிச்சோம்.
அவர் என்ன செய்யலாம், ஒரு தனிநபராக இருக்கலாம், நிறுவனம் இருக்கலாம், ஒரு அமைப்பா இருக்கலாம், எப்படி இருக்கலாம், அதை நாங்க பார்த்துட்டோம். ஆனா இங்க நாங்க முன்னுக்கு படிச்ச அவ்வளவு விடயங்களையும் கொடுத்தோம்னு சொன்னா அந்த விளக்கம் போதாது பிள்ளையா. ஏன்னு சொன்னா அது தொடர்பாடல் செயற்பாடின் அடிப்படையில் நான் படிச்சோம். இங்க நாங்க எப்படி எழுத போறோம், இந்த வெகுசன தொடர்பாடல்ல இந்த ஹப் மாதிரி வச்சு நீங்க எழுதணும். சரியா பிள்ளையால்? அதாவது என்ன இந்த வெகுசன தொடர்பாடல் நீங்க என்ன செய்யணும், மையப்படுத்தி உங்களோட விடைகளை அமைச்சு கொள்ளணும். விளங்கிட்டா? அதாவது நீங்க இங்க எப்படி எழுதணும்னு சொன்னா பிள்ளையால், விளக்கம் தாரேன், நான் விளங்கப்படுத்திட்டு விளக்கம் தாரேன். இங்க வந்து நீங்க எப்படி எழுதணும்னு சொன்னா இந்த மாஸ் கம்யூனிகேஷன், அதாவது வெகுசன தொடர்பாடல், அதாவது நீங்க என்ன செய்யணும், இந்த பத்திரிகையில நடக்கிற தொடர்பாடல் எப்படி நடக்கும், ரேடியோல எப்படி தொடர்பாடல் நடக்கும், தொலைக்காட்சியில எப்படி நடக்கும், நீங்க அதை கொடுக்கணும். சரியா? அப்ப இதன் மூலமாக நடைபெறுகின்ற என்ன தொடர்பாடலை வச்சுதான் நீங்க என்ன செய்யணும், இதுக்கு உங்களோட விளக்கங்களை நீங்க அமைச்சு கொள்ளணும். அப்ப இங்க வந்துட்டு எந்த தொடர்பாடலை நீங்க எழுத போறீங்கன்னு சொன்னா என்ன, அந்த உங்களுக்கு என்ன முதலாவது பத்திரிகையில வர ஒருத்தரை நீங்க கொடுக்கணும். அதே போல வந்துட்டு நீங்க வானொலியில வர ஒருத்தரை கொடுக்கணும், டிவியில ஒருத்தரையும் கொடுக்கணும். சரியா? இப்ப எப்படின்னு சொன்ன பிள்ளையால், பத்திரிகையை நாங்க எடுத்தோம்னு சொன்னா பாருங்க, பத்திரிகையில வந்துட்டு எங்களுக்கு பத்திரிகை ஆசிரியர் இருப்பாங்க, எழுதி கொள்ளுங்க. பத்திரிகையை நாங்க சொல்ற நிருபர்கள் அல்லது ஆசிரியர் குழாம்னு சொல்றேன். நான் டியூட்ல போட்டு பாருங்க. அப்ப இவங்க நமக்கு என்ன செய்வாங்க பிள்ளையால், அந்த பத்திரிகையின் வாயிலாக ஒரு செய்தியை நமக்கு தருவாங்க. போமா இல்லையா? நிருபர்கள் பாருங்கன்னு செய்வாங்க, போட்டோ பிடிச்சி படம் ஒண்டா போட்டு என்ன ஃபுல்லா ஒரு பேராகிராஃப் மாதிரி எழுதி தருவாங்க இல்லையா? பத்திரிகையிலையும் பாருங்க, என்ன இந்த போட்டிப்பாங்க, என்ன ஆஹ் இப்ப என்ன கல்முனை நிருபர், சம்மாந்துறை நிருபர், என்ன கொழும்பு நிருபர், இப்படி போட்டிப்பாங்க இல்லையா? பாருங்க, போட்டிருப்பாங்க, நிருபர்னு போட்டிப்பாங்க. அப்ப இவங்க நமக்கு என்ன செய்றாங்க, தகவலை தாராங்க. அப்ப அவங்க தான் யாரு பிள்ளைகள் அந்த இடத்துல தொடர்பாடுனர். விளங்கிச்சா உங்களுக்கு? அவங்க நமக்கு தகவலை தாரதால அவங்க தொடர்பாடுனர். இப்ப நான் என்ன செய்யறேன், நான் உங்களுக்கு தகவலை தாரதுல நான் தொடர்பாடுனர். அப்ப இந்த பத்திரிகையில யாரு உங்களுக்கு தகவலை தாராங்க, நிருபர்கள் தாராங்க. எப்படியான தகவல் தருவாங்க, என்ன நாட்டு நடக்கிற என்ன அரசியல் நிகழ்வு இருக்கலாம், இயற்கை அனர்த்தம் இருக்கலாம், என்ன இப்படி இன்னொரு என்ன தகவலை தரலாம். எனவே அந்த பட்சத்துல அவங்க தொடர்பாய்க்கிறாங்க. சரியா? நான் வழங்க முடியும்னு வச்சு தாரேன். அடுத்தது வானொலியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், இந்த வானொலியில யாரு தொடர்பான இருப்பாங்கன்னு சொன்னா